கோடீஸ்வராய நமக வணக்கம் அன்பர்களே நண்பர்களே தோழிகளே குழந்தைகளே பொதுவாக ஒரு மேலெழுந்த வாரியாக பார்த்தோன்னா இந்த உலகத்தில் மூன்று வகையான மனிதர்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் பிரிக்கலாங்க ஒரு உத்தேசமாக அதாவது முதல் வகைப்பட்ட மனிதர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா தயிர் சாதமோ ஊறுகாயும் கலந்த மாதிரிங்க புரியுதா அதாவது அவங்க வந்து கடவுளை வந்து தயிர் சாதமோ ஊறுகாயும் கலந்து சாப்பிடுவாங்க தயிர் சாதத்தை ஊறுகாயோடு கலந்து சாப்பிடுவாங்க அர்த்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா கடவுளை எப்பொழுதுமே நினைப்பாங்க அது ஒரு வகை மனிதர்கள் இரண்டாவது வயப்பட்ட மனிதர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா தயிர் சாதத்தில் ஊர்காயை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படி விளங்குறப்ப தொடுப்பாங்க ஒரு அதே மாதிரி கடவுளை வந்து கஷ்டம் வந்தால் கடவுளை நினைப்பாங்க அப்போனா கடவுளை மறந்துடுவாங்க மூன்றாவது வகை எப்படின்னு கேட்டிங்கன்னா அப்பா சாமி எனக்கு தயிர் சாதமும் வேண்டாம் இந்த சாமிங்கிறதை விட்டுருங்க அப்பா சாமிங்கிறத அவங்க இதில் வராது எனக்கு ஒரு காயும் வேண்டாம் தயிர் சாதமும் வேண்டாம் அப்படிங்கிறவங்க அதாவது கடவுளே வேண்டாம் அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்ல மனிதர் இந்த மூன்றாவது வகைப்பட்ட மனிதருங்க அதாவது கடவுளே வேண்டாம் அப்படி இருந்தவர் தாங்க அவருடைய வாழ்க்கையில் நமது எல்லாம் வல்ல கணக்கு பகவான் நுழைந்தார் எப்படி நுழைந்தார் வெட்டுக்கிளியாக நுழைந்தார் அதான் அவர் வெட்டுக்கிளி வேலைன்னு சொல்கிறாருங்க நம்ம கணக்கனார வெட்டுக்கிளியாக நுழைந்து பட்டுப்போன அவரது வாழ்க்கையை வெற்றி வகை சுட வைத்தார் வெற்றி வாயு சுட வைத்து கொண்டிருக்கின்றார் இன்னும் முழு வெற்றிக்கு வல்லனாலும் அவர் இருந்த ஸ்டேஜுக்கு பாதி ஸ்டேஜ் பாதி வெற்றிக்கு வந்துட்டாருங்க இந்த அன்பர் வந்து கர்நாடகா பார்டருங்க அதாவது தமிழ்நாடு ஒட்டி உள்ள கர்நாடகா பார்டரில் வசிக்கிறாருங்க அங்கே தான் அவரோட வீடு இருக்குங்க அவங்களோட அம்மா அப்பாலாம் குடியாத்தத்தில் இருக்காங்க தமிழ்நாட்டில் குடியாத்தத்தில் இருக்காங்க இவருக்கு என்ன காரணத்தினாலேயோ பேரண்ட்ஸோடு அதாவது அம்மா அப்பாவோட அவ்வளோ ஒரு ஒரு நல்ல தொடர்பு இல்லைங்க அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர் வந்து வாழ்க்கையை வெறுத்து போயிருக்காருங்க சரியான வருமானமும் இல்லைங்க இப்படியோ அப்படி இப்படியுமா அப்படியே அலைஞ்சிட்டு இருந்துருக்காருங்க அப்புறம் எப்படியோ கிடைச்ச கூலி வேலைக்கு போயிட்டு ஏதோ ஒரு சின்னதாக ஒரு அந்த கர்நாடக பாடலில் அவர் வசிக்கிற இடத்துல ஒரு வீடு எடுத்து தங்கிட்டு இருந்தாருங்க இப்போ கூட அங்கே தான் இருக்கார் ஆனால் கணக்கு பகவானுடைய வாழ்க்கை நுழைந்த பிறகு அவர் இப்போ இந்த வீட்டையும் அந்த ராசிக்காக அப்படியே அந்த வாடகையை அந்த வாடகை வீட்டையும் ராசிக்காக அப்படியே அங்கேயே வச்சுருந்துட்டு வேறு வீடு வாங்கணுங்கிற மாதிரி நினைக்கிறாருங்க அந்த அளவுக்கு ஒரு பணமும் வந்துருச்சுங்க வாழ்க்கையில் அப்படியே வெற்றிக்கு போயிட்டு அவருக்கு நமது கணக்கன்பட்டி பகவான் வெட்டுக்கிளி வேலவனாக வந்த காட்சியை பாருங்கள் போகிறது எப்படின்னு எனக்கு தெரியாது சமே அதெல்லாம் கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு பேசி அனுப்பிட்டு இருக்கேன் வணக்கம் சாமிய என் பேர் பாஸ்கர் அப்பா அம்மாலாம் தமிழ்நாடு வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தில் இருக்காங்க நான் இந்த கர்நாடகா பார்டருக்கு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் கர்நாடகா பார்டருக்கு வந்தேன் அப்போதான் எனக்கு சாமி நம்பிக்கையே கிடையாது தெய்வ நம்பிக்கையே கிடையாது என்னை மட்டும் தான் என் அவ்வளோப்போ மட்டும் நம்பிட்டு இருந்தேன் இப்போது ஒரு தூருக்கு முத அப்பா அம்மாவா சேர்ந்து கல்யாணம் முடிச்சாங்க தூரில் எனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாருன்னு சொல்லிட்டு என்ன நடு ஆத்துல விட்டுட்டு அவங்க போல அவங்க குடும்பம் உண்டா எல்லாம் ஒத்துமையா இருக்காங்க அதுக்கப்புறம் பதினோரு வருஷமா நான் கா இதே ஊரில் எங்கே போனாலும் அவ்வளோதான் அப்படின்ட்டு சேலஞ்சா நானே தனிப்பட்ட இதில் சின்னதாக வரும் வீட்டை பார்த்துக்கிட்டு கூலி வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினேழுல எனக்கு மறுபடியும் கல்யாணம் ஒன்று ஆச்சு என் மனைவி அவங்களோட ஒரு ஆறு வருஷம் நல்ல மாதிரி குடும்பம் போயிட்டு இருந்துச்சு இப்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட சிக்கல் வந்து அவங்க என்னை பிரிஞ்சிட்டாங்க வெள்ளம் பரவுது பரவுது இருளோடி மறையது மறையது ஒளிவம் பரவது பரவுது இருளோடி மறையது மறையது அருள் பொங்க அன்பர் மனம் உருகுது உருகுது அருள் பொங்கது பெருது அன்பர் மனம் உருகுது உருகுது வினை விலகுது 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 வெள்ளம் உதது விலகுது விழி வெள்ளம் உதிரது உதிரது மனை எல்லாம் விளங்குது விளங்குது மகிமை எல்லாம் பொரியது புரியுது மனை எல்லாம் விளங்குது விளங்குது மகிமை எல்லாம் தனி நெஞ்சம் அறியது அறியுது தலை எல்லாம் ஒடையது ஒடியது தனி நெஞ்சம் அறியது அறியுது தலை உடையது ஒடியது துணை ஒன்று வருகது வருகிறது துயர் எல்லாம் கருகு கருகுது துணை ஒன்று மருகது வருகிறது துயர் எல்லாம் கருகுது கருகுது முக்காலமும் அறியது அறியுது மும்மலமும் அருகது அருகுது காலமும் அறியது அறியது மும்மலமும் அருகது இக்காலம் இனியது இனியது வாழ்வது வாழ்வது இக்காலம் இனியது இனியது இறையுடனே வாழ்வது வாழ்வது உலகெல்லாம் வணங்குது வணங்குது உள்ளங்கள் வாழ்த்தது வாழ்த்தது உலகெல்லாம் வணங்குது வணங்குது உள்ளங்கள் வாழ்த்தது வாழ்த்தது கலகங்கள் மறையது மறையது கனவெல்லாம் பழிக்குது பழிக்குது கலகங்கள் மறையது மறையுது கனவெல்லாம் பழிக்குது பழிக்குது தெய்வம் இரு அறியது அரியது திருவருளோ பெரியது பெரியது தெய்வம் இரு அறியது அரியது திருவருளோ பெரியது பெரியது ஒளிவெல்லம் பரவுது பரவுது இருளோடி மறையது மறையது ஒளி வெள்ளம் பரவுது பரவுது இருளோடி மறையது மறையது அருள் பொங்கை பெருகு பெருகுது அன்பர் மனம் உருகுது உருகுது அருள் பொங்கை பெருகுது பெருகுது அன்பர் மனம் உருகுது உருகுது வினையெல்லாம் எல்லாம் விலகுது விலகுது இந்த பாஸ்கர் அவர்களை பாஸ் பண்ண வச்சுட்டாருங்க வாழ்க்கையில பாஸ்கரை பாஸ் பண்ண வச்சுட்டாருங்க வாழ்க்கையில் நமது கணக்கு பகவானுங்க பாலைவனமாக இருந்த அவரது வாழ்க்கை பசுஞ்சோலையாக மாறிக்கொண்டிருக்கின்றது நரகமாக இருந்த அவரது வாழ்க்கை வசந்தமாக மாறிக்கொண்டிருக்கின்றது எல்லாம் வல்ல எனது சிவகுரு கோடீஸ்வர பகவான் கொடுத்த அந்த நன்கொடையான கணக்கு பகவானை நாம் நமது கணக்கில் வைத்திருப்போம் நமது சிந்தையில் வைத்திருப்போம் மறுபடியும் சந்திப்போம் ஆத்ம நன்றி